Hello friends, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான நாளை பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த புனிதமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி தான் நம்மளோட சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னா தமிழர்களோட அனைத்து ஒளி திருவிழாக்களிலும் மிக பழமையானது அது. இது ஒளியின் திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளோட மனித வாழ்க்கையில் இருள் நீங்கி ஞான ஒளி கிடைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருநாள் அப்படின்றது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் எப்போ வருதோ அன்னைக்கு தான் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்றது கொண்டாடப்படுது. நம்மளோட புராணங்களில் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் இருவருக்கும் தமக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்ற ஒரு சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அப்போது சிவபெருமான் அருளிய அந்த அக்னி ஜோதியை தான் இந்த நம்ம திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருஷத்தில் அது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டில் திருக்கார்த்திகை தீபம் நமக்கு டிசம்பர் 3ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை வருது. ஸோ அந்த நாளில் பல பேரோட வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சு அந்த திருக்கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறது அப்படின்றது ஒரு பெரிய திருவிழா மாதிரி. அன்னைக்கு திருக்கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு நம்மளோட திருவண்ணாமலையே அந்த மலை உச்சியில் ஜோதியை ஏற்றுற நேரம் நம்மளோட வீட்லேயும் நம்ம விளக்கு ஏற்றி அண்ணாமலையாரே சிவபெருமானே அப்படின்னு சொல்லி மந்திரங்களெல்லாம் நம்மளும் சொல்லி நம்மளும் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுவோம். அன்னைக்கு காலையில், அதாவது அன்னைக்கு ரொம்ப பெரிய விசேஷமான நாள். ஸோ அன்னைக்கு காலையில் திருவண்ணாமலையில் சிவனுக்கு முன்னாடி பரணி தீபம் அப்படின்றது ஏற்றப்படும். அந்த திருவிழாக்கு ஆரம்ப புள்ளியே அதுதான். ஸோ அன்னைக்கு முழுக்க கோவில் அப்படியே பிரகாசமாக இருக்கும். அந்த நிகழ்ச்சி காலையில் 4 மணிக்கு நடக்கும். அதுக்கு பிறகு 6 மணிக்கு கரெக்டாக மலை உச்சியில் அங்கே விளக்கு ஏற்றுவாங்க. அந்த மலை உச்சியில் அந்த நெருப்பை எரியும் போது நம்மளோட வீட்லேயும் இங்கே நம்ம அந்த ஜோதியை ஏற்றுவோம் நம்மளோட வீட்டில். ஸோ சாயந்தரம் சூரியன் அஸ்தமம் ஆன பிறகு தான் அந்த விளக்கை அங்கே ஏற்றுவாங்க. அந்த தீபத்தை நம்ம வீட்டில் நம்ம எப்படி ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா, நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. அது ஏற்றுறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டில் இருக்க எல்லா குழப்பங்களும் குறையும். அதே மாதிரி வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்ற ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அது எல்லாம் அந்த நேரத்தோட வெளியேறி அதுக்கு பிறகு நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தெய்வத்தோட அருளும் நமக்கு அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுறதுமே ரொம்ப பெரிய சிறப்பு தான். ஆனால் பொதுவாக நம்ம வீட்டில் எல்லாம் ஏற்றுறது அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றுவாங்க. ஒரு சிலர் 3 நாட்கள் ஏற்றுவாங்க. ஸோ அதுவுமே நல்ல சிறப்பான ஒன்று தான். ஸோ முடிஞ்சவங்க 3 நாட்கள் தொடர்ந்து உங்கள் வீடுகளில் அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுங்க. கார்த்திகை தீபம் அப்படின்றது ஒரு சாதாரண திருநாள் அப்படின்றது கிடையாது. அது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒளியவே கொண்டு வரக்கூடிய ஒரு நாள். ஸோ அந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் விளக்கேற்றுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ நீங்களும் அந்த விஷயத்த கண்டிப்பாக பண்ணுங்க. ஞாபகமாக ஒரு சிலரால் முடியாது. ஸோ முடிகிறவங்க கண்டிப்பாக அந்த நாள் அன்னைக்கு பண்ணுங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபத்தோட வரலாறு அப்படின்றது இதுதான். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருக்கவங்க விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் விரதம் இருந்து அந்த தீபத்தப்ப தான் அந்த விரதத்தையே முடிப்பாங்க. காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து சாயந்தரம் அந்த விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. உடம்பு கண்டிஷனை பொறுத்து விரதம் இருக்கிறதும் இல்லாததும் உங்களோட விருப்பம். ஸோ உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதை உங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்துட்டு, அதாவது காலை எழுந்ததுலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் உங்களால் வந்து ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்க முடியும், இல்லை ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு இருக்க முடியும், இல்லை நான் வெறும் தண்ணி குடிச்சிட்டு இருக்க முடியும். லைக் உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி விரதம் இருந்துட்டு அன்னைக்கு சாயந்தரம் தீபம் அன்னைக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்லேயும் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக அது அந்த மாதத்துக்குள்ளேயே நிறைவேறிடும். அது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். ஸோ நீங்கள் இதை கடைப்பிடிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கடைப்பிடிங்க. இல்லை என்னால் விரதமெல்லாம் இருக்க முடியாது, நான் விளக்கேற்றுறேன் அப்படின்னா ஓகே, உங்களால் என்ன முடியுமோ அது உங்கள் உடம்பை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கணும்னா இருந்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஆனால் வீட்டில் விளக்கேற்றுங்க. இந்த நாளை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள் அன்னைக்கு உங்கள் வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்பவே சிறப்பானது. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.